Jai Sriram, Har Har Mahadev, Har Har Mahadev.
Jai Sriram. Har Har Mahadev. Har
நம்மளோட பிப்ரவரி மாத யாத்திரையை இன்னைக்கு ஆரம்பிச்சு நைமிஷாரண்யத்துக்கு வந்திருக்கோம். நைமிஷாரண்யத்துல ரொம்ப பெக்குலியரான பிளேஸ், நைமிஷாரண்யமே பெக்குலியர் பிளேஸ். அதுல ரொம்ப ஒரு முக்கியமான இடம் திரிசக்தி தாம்க்கு வந்திருக்கோம். எங்க சத்யநாராயணன் பூஜை ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு பெரிய ஆறாவை நம்மளால உணர முடியும். சக்தி பீட வழிபாடுக்கு போயிட்டே இருக்கோம். பின்னாடி அம்பாள் எப்படி இருக்கா பாருங்க. சர்வத்தையும் தன்னுள்ள அடக்கி ஆஜானு பாகுவா எப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் எல்லாத்தையும் தன்னுள்ள அடக்கி இருக்கா. நீங்களும் பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான யாத்திரைகள் கிடைக்கட்டும். அங்க வந்து சத்யநாராயணன் இருக்காரு, அவருக்கு கீழே அங்க சிவபெருமான் இருக்காரு. எல்லாமே எல்லா 3 சக்திகளும் உள்ள ஒரு ஆலயம் இந்த ஆலயம். நைமிஷாரண்யமே தவபூமி. அப்பேற்பட்ட இடத்துல இந்த ஆலயத்துல வந்து இன்னைக்கு பகவான் நிக்க வச்சிருக்காரு. கோடான கோடி நன்றிகள். சத்யநாராயணன் சத்தியமா நின்னு நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றுவாரு. வீட்டுல இருந்து நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
Har Mahadev.
Har Mahadev.